ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் நண்பன் குட்டி. இன்றைக்கி நம்ம தால்ச்சா சாம்பார் பார்க்கலாம் வாங்க. சரியான அளவு, தெளிவான விளக்கம், நல்ல செய்முறை. நீங்கள் வீடியோ தொடர்ந்து பாருங்கள். இந்த மாதிரி நீங்கள் அளவில் செஞ்சீங்கன்னா அடிக்கடி செஞ்சு சாப்பிடுவீங்க. அந்த அளவுக்கு சுவையோ சுவை. இப்போது நாட்டு கத்திரிக்காய் தான் தால்ச்சா சாம்பாருக்கு எடுத்துக்கணும். தால்ச்சா சாம்பாருக்கு இந்த துவரம்பருப்பு கூட கத்திரிக்காய் குழஞ்சி தான் நமக்கு அதிக டேஸ்ட்டு தரும். இந்த கத்திரிக்காவை வெட்டுறதுக்கு முன்னாடி ஒரு பாத்திரத்தில் தண்ணி எடுத்து மஞ்சத்தூள் சேர்த்தணும். மஞ்சத்தூள் சேர்த்துட்டு அதுக்கப்புறம் கத்திரிக்காவை நான் எப்படி வெட்டணும்னு சொல்கிறேன் பாருங்கள். கத்திரிக்காய் வெட்டின உடனே நீங்கள் தண்ணியில் சேர்க்கணும். இந்த மாதிரி காம்பை முன்னாடி வெட்டிட்டு ரெண்டாக ஆக்கி நமக்கு இந்த உருளைக்கிழங்கு பத்தன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி நீட் நீட்டாக வெட்டி இந்த உடனே நீங்கள் வெட்டின உடனே அந்த மஞ்சத்தூள் சேர்த்த தண்ணியில் சேர்த்துக்கணும். அப்போ தான் நமக்கு கருத்து போகாமல் அந்த வாசனையும் அந்த டேஸ்ட்டும் கிடைக்கும். இது ரொம்ப முக்கியம். இந்த மாதிரி கண்டிப்பாக செய்யுங்க. கண்டிப்பாக தால்ச்சா சாம்பாருக்கு நாட்டு கத்திரிக்காய் எடுத்துக்கோங்க. அப்போ தான் நீங்கள் கேட்குற அந்த சுவை, அந்த டேஸ்ட்டு கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். இது மட்டும் இல்லாமல் இந்த கத்திரிக்காவில், நாட்டு கத்திரிக்காவில் முக்கியமாக நிறைய சொத்தை இருக்கும், பூச்சி இருக்கும் உள்ளே. அதை நீங்கள் பார்த்து கட் பண்ணி கீழே எடுத்து போட்டு நல்ல கத்திரிக்காவை சேர்த்துக்குங்க. ஏன்னா நமக்கு இந்த இப்போ நமக்கு சாம்பார் செய்ய 5 கிலோ கத்திரிக்காய் தேவைப்படுதுன்னா நீங்கள் 1 கிலோ கத்திரிக்காய் சேர்த்து சொல்லணும். கண்டிப்பாக நாட்டு கத்திரிக்காயில் பூச்சி இருக்கும். அது 1 கிலோ அளவுக்கு, 5 கிலோவுக்கு 1 கிலோ அளவுக்கு நமக்கு கழிப்பு போகும். அதனால் நீங்கள் கண்டிப்பாக சேர்த்து சொல்லி வாங்கி அதை வெட்டி போட்டுருங்க. இந்த மாதிரி புள்ளியாக கத்திரிக்காவில் கருப்பு புள்ளி இருக்குது பார்த்தீங்களா, அந்த மாதிரி புள்ளி இருந்தாலே அந்த கத்திரிக்காவில் பூச்சி இருக்கும். அதை நீங்கள் பார்த்து கட் பண்ணி பூச்சி இல்லாமல் சேர்த்துக்குங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். துவரம்பருப்பு கண்டிப்பாக இந்த தால்ச்சா சாம்பாருக்கு ஃபஸ்ட்டு குவாலிட்டி துவரம்பருப்பு எடுத்துக்கோங்க. அப்போ தான் நமக்கு டேஸ்ட்டு அதிகமாக கிடைக்கும், நல்லா குழஞ்சி கிடைக்கும் சீக்கிரமாக. இந்த துவரம்பருப்பை முன்னாடி ஒரு பாத்திரத்தில் எடுத்து தண்ணி சேர்த்து ஊற வச்சு நல்லா 2க்கு 3 முறை அலசி அதுக்கப்புறம் நாம் வேக வச்சுக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் செஞ்சால் தான் துவரம்பருப்பில் அந்த கொதிக்கும் போது நுர மாதிரி மேலே வரும் பற்றி, அது அதிகமாக வராமல் நமக்கு இருக்கும். அதிக நேரம் துவரம்பருப்பு ஊறணும் அவசியம் இல்லை. ஒரு 1/4 மணி நேரம் அளவுக்கு நமக்கு ஊறினாலே அந்த துவரம்பருப்பு வேக வைக்கும் போது குழையிறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். நம்ம இந்த தால்ச்சா சாம்பார் கூட புளி தண்ணி சேர்த்துக்கணும். அப்போ தான் நமக்கு நல்ல டேஸ்ட்டு கிடைக்கும். அந்த புளியை முன்னாடியே ஒரு தண்ணியில் சேர்த்து உடச்சி ஊற வச்சு அதுக்கப்புறம் பிசைஞ்சு வடிகட்டி எடுத்து வச்சுக்குங்க. அதே போல் இந்த புளி தண்ணியை நான் எங்கே சேர்க்குறேன்னு வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். அப்புறம் மாங்காய் தால்ச்சா சாம்பாருக்கு ஒட்டு மாங்காய் எடுத்துக்குங்க. அதிக புளிப்பு இருக்காது, சீக்கிரம் குழஞ்சி போயிடாது. நான் எப்படி வெட்டுறேன் பாருங்கள். ஒரு மாங்காவை எடுத்து 2 சைடு பாதி பாதியாக வெட்டிட்டு திரும்பவும் அந்த பாதி வெட்டினத்தை எடுத்து நடுவில் ஒரே கூட ரெண்டாக்கி அதை 4 பீஸாவோ 3 பீஸாவோ, அதாவது சின்னதாகவும் இருக்கக்கூடாது பெருசாகவும் இருக்கக்கூடாது. நம்ம வெஜிடபிள் பிரியாணிக்கு அந்த உருளைக்கிழங்கு வெட்டுவோம் இல்லையா, அதே சைஸ் அளவுக்கு வெட்டி நம்ம இந்த மாங்காயை நல்லா அலசிட்டு இதையும் சேர்க்குற இடம் ஒன்று இருக்குது. அந்த இடத்த நீங்கள் கரெக்டாக சேர்த்திங்கன்னா குழஞ்சி போயிடாது, முழுசாக கிடைக்கும். சாப்பாடு கூட சாப்பிட்றதுக்கு நமக்கு நல்லா சூப்பராக இருக்கும். இந்த தால்ச்சா சாம்பாரில் அதிக சுவை கொடுக்கறது ஆட்டு தலைக்கறி. ஆட்டு தலைக்கறியை சேர்த்துக்கலாம். அப்புறம் ஆட்டு கொழுப்பு, இதை ரெண்டுத்தையும் நம்ம சேர்த்து துவரம்பருப்பு கூட நல்லா வேக வச்சோன்னா அந்த தால்ச்சா சாம்பார் சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நல்ல டேஸ்ட் வேணும்னா நீங்கள் இதை சேர்த்துக்குங்க. இப்போ நான் ஒரு வட்டா எடுத்துக்கிட்டேன். அந்த வட்டாவில் பச்சை மிளகா, கருவேப்பிலை, உங்களுக்கு தேவையான அளவு எல்லாம் டிஸ்பிளேல கொடுக்குறேன். நீங்கள் பார்த்து நோட் பண்ணிக்கிங்க. அதை பார்த்து நீங்கள் செய்முறையை கற்றுக்குங்க. நம்ம ஊற வச்சு அலசி வச்சு இந்த துவரம்பருப்பை சேர்த்துக்கிறோம். அது கூட நீட்டு வாக்கில் வெட்டி வச்சு இந்த கத்திரிக்காவில் தண்ணியில் நல்லா அலசி சேர்த்துக்கிறோம். நல்லா பாருங்கள், நான் எப்போவுமே அடுப்பில் வட்டா வச்சு தண்ணி ஊற்றி கொஞ்சமாக சுட்ட பிறகு தான் அந்த பச்சை மிளகா, கருவேப்பிலை, துவரம்பருப்பு, கத்திரிக்காய் எல்லாத்தையும் சேர்ப்பேன். உங்களுக்கு காமிக்கணுன்றதுக்காக இங்கே சேர்த்துட்டு செய்கிறேன். இப்படியும் சேர்த்துட்டு செய்யலாம். இப்போது நான் எல்லாத்தையுமே சேர்த்து தண்ணி, அதாவது இந்த துவரம்பருப்புக்கும் மேலே சமமாக இருக்கணும். நீங்கள் அதிகமாக தண்ணி வச்சிட்டிங்கன்னா ரொம்ப அதிகமாக நம்மளுக்கு பிறண்டு ரொம்ப நேரம் வேகும், சீக்கிரம் வெந்துடாது. அப்புறம் கடைசியாக நம்ம அந்த துவரம்பருப்பு குழைச்சி தால்ச்சா சாம்பார் செய்யும்போது கொஞ்சம் தண்ணி ஆகிடும். சரியான அளவில் நீங்கள் இதை வேக வைங்க. கூட மஞ்சத்தூள் சேர்த்துக்குங்க. அது கூட பட்டை கிராம் ஏலக்காய் வாசனைக்காக கொஞ்சமாக சேர்த்துக்குங்க. அளவுலாம் நான் டிஸ்பிளேல கொடுக்குறேன். இப்போது எண்ணெய் சேர்க்குறேன் பார்த்தீங்களா, இந்த மாதிரி ஒரு 1/2 லிட்ரு எண்ணெய் இப்போவே சேர்த்துக்குங்க. ஏன்னா சீக்கிரமாக அந்த துவரம் பருப்பு நம்மளுக்கு குழஞ்சி கிடைக்கும். அந்த கொதிக்கும் போது நுர மாதிரி பொங்கி கீழே ஊற்றும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி தன்மையை குறைக்கும். இதெல்லாம் ஒரு ஃபிசிக்கல் டிப்ஸு தான். ஆனால் முக்கியமான ஒரு விஷயம் சொல்கிறேன். கத்திரிக்காயை எண்ணெயில் வதக்கி நம்ம தால்ச்சா பிரியாணியில் சேர்த்தாதான் நல்ல வாசனை அதிகமாக கிடைக்கும். நாங்கள் இங்கே தால்ச்சா சாம்பார் மட்டும்தான் செய்கிறோம். அதுக்கு தனியாக ஒரு 2 லிட்டரு 3 லிட்டரு எண்ணெய் ஊற்றி வதக்கி செய்கிறதுக்கு டைம் ஆகும், எண்ணெய் வேஸ்ட் ஆகும். அதனால் நீங்கள் இந்த மாதிரி செய்யும் போது கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். எண்ணெய் கத்திரிக்காய் வாசனையில் கொஞ்சம் குறையும். ஆனால் மற்றபடி எல்லா டேஸ்டெல்லாம் ஒரே மாதிரியாக தான் இருக்கும். நமக்கு அந்த துவரம்பருப்பு வேகிறதுக்குள்ளே இந்த கத்திரிக்காய் குழஞ்சிரும். பூண்டு தோல் உரிச்சி அரைச்சி வச்சுக்கிங்க. நான் இப்போ காமிச்ச டைமிங்கில் பேச முடியல. தோலை கண்டிப்பாக நெய் சோறுக்கும் சரி தால்ச்சா சாம்பாருக்கும் சரி பூண்டு தோலை உரித்து நீங்கள் அரைச்சி சேர்த்திங்கன்னா நல்ல வாசனை கிடைக்கும். உங்களுக்கு அந்த துளும்பு இல்லாமல் தோல் இல்லாமல் உங்களுக்கு பார்க்கவும் நல்லாயிருக்கும்.
உருளைக்கிழங்கு தால்ச்சா சாம்பாருக்கு உருளைக்கிழங்கும் சேர்த்துப்போம். அந்த மாங்காய் எப்படி வெட்டணுமோ அதே மாதிரி தான் இந்த உருளைக்கிழங்கையும் நம்ம இந்த மாதிரி கட்டம் கட்டமாக வெட்டிக்கணும். நம்ம செய்கிற குவான்டிட்டி பொறுத்து. இதே நம்ம ஒரு கிலோ தான் தால்ச்சா சாம்பார் செய்கிறோன்னா நீங்கள் சின்னதாக வெட்டிக்கலாம். நீங்கள் இதே 5 கிலோ 10 கிலோ செய்கிறீங்கன்னா கொஞ்சம் பெருசாக வெட்டிக்கிங்க. சைஸ் அந்த குவான்டிட்டியை பொறுத்து சைஸ் வெட்டிக்கிங்க. ஆனால் எப்படி வெட்டினாலுமே கொஞ்சம் பெரிய சைஸாக இருக்கணும். இது நல்லா வெந்தால் தான் நமக்கு உருளைக்கிழங்கு சாப்பிட பிடிக்கும். இந்த உருளைக்கிழங்கை நல்லா அலசிட்டு நம்ம எங்கே சேர்க்குறோன்னு பாருங்கள். அந்த இடமும் நமக்கு சேர்த்தா நல்லா மசாலாவோட உருளைக்கிழங்கு சாப்பிட சூப்பராக இருக்கும். இதுக்கு தேவையான வெங்காயத்தை வெட்டி வச்சுக்கிறோம். நம்ம துவரம்பருப்பு ஒரு பக்கம் வேக போட்டுட்டோம். அதுக்குள்ளே அதுக்கு தேவையான வெங்காயம், தக்காளி, மாங்காய், உருளைக்கிழங்கு, இஞ்சி பூண்டு சாந்து எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சுக்கணும். நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் என்னுடைய கண்டென்ட்டில் சொல்ல வர்றது அளவும் செய்முறையும் 1,00,000 வீடியோ யூடியூப்பில் இதாக தாராளமாக இருக்குது. ஆனால் ஃபிசிக்கல் டிப்ஸு, ஃபிசிக்கல் ஒர்க்கு இதை உங்களுக்கு நான் சொல்கிறதுக்காக தான் நான் இவ்வளோ நேரம் பேசிட்டு இவ்வளோ டைமிங்கில் வீடியோ போடுறேன். கண்டிப்பாக நீங்கள் தொடர்ந்து பாருங்கள். இதெல்லாம் பார்த்து நீங்கள் இந்த மாதிரி செய்முறையில் பொறுமையாக ஃபிசிக்கலாக செஞ்சீங்கன்னா நல்ல ஒரு சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு சமையலை நல்ல டேஸ்ட்டாக நமக்கு கொடுக்க முடியும். பாருங்கள், அந்த துவரம்பருப்பு நமக்கு முக்கால் பாகம் குழஞ்சி வந்துடுச்சு. அது கூடவே அந்த கத்திரிக்காவும் நல்லா குழஞ்சி வந்திருக்கு. இங்கே தான் ரொம்ப முக்கியமான விஷயம் ஒன்று இருக்குது. துவரம்பருப்பு குழஞ்சி கெட்டியான உடனே சீக்கிரமாக நமக்கு தீச்சல் பிடிக்கும். அதனால் நீங்கள் கூடேந்து கிளறணும். அந்த ஆட்டுத்தலையோட எலும்பை பாருங்கள், அந்த கறியெல்லாம் வெந்து குழஞ்சிடுச்சு, எலும்பு மட்டும்தான் இருக்குது. அது அடியில் தங்கிடும், நம்ம சாம்பார் முள்ளும் போது வராது. சரிங்களா? அந்த அளவுக்கு நீங்கள் நல்ல குழைய வச்சு எடுத்து வச்சிடணும். கத்திரிக்காயும் நல்லா குழஞ்சிடுச்சு, இந்த துவரம்பருப்பும் நல்லா குழஞ்சிடுச்சு, அந்த கறியும் நல்லா வெந்து குழஞ்சிடுச்சு. இப்போது இதை தனியாக ஒரு பக்கமாக எடுத்து வச்சுட்டு இறக்கி வச்சிட்றோம். இப்போ தாளிக்க போகிறோம். 10 கிலோ அளவுக்கு வட்டா கொஞ்சம் தாராளமாக இருக்கிற மாதிரி. அப்போ தான் நமக்கு சீக்கிரமாக அந்த கிளறதுக்கு கொதிக்கும் போது மேலே தெரிக்கும். அதனால் கொஞ்சம் பெரிய வட்டாவை எடுத்துக்கோங்க. தேவையான எண்ணெய் ஊற்றி பட்டை கிராம்பு ஏலக்காய், பச்சை மிளகாய், கருவேப்பிலை, வெங்காயம், புதினா, மஞ்சத்தூள், மல்லித்தழை இதெல்லாம் சேர்த்து நல்லா பொன்னிறமாக வதங்கணும். பிரியாணிக்கு நம்ம என்ன செய்முறை செய்கிறோமோ அதே செய்முறை தான், எந்த வித மாற்றமும் கிடையாது. வெங்காயத்தை சேர்த்து இது கூட நம்ம நல்லா பொன்னிறமாக வதங்கணும். வெங்காயம் நல்லா வதங்கினா தான் சாம்பார் சீக்கிரம் கெட்டு போகாது, நமக்கு அதிக சுவையை சேர்த்து கொடுக்கும். இது கூட மஞ்சத்தூள் சேர்த்து நம்ம வதக்குறோம். மஞ்சத்தூள் இந்த தால்ச்சா சாம்பாருக்கு நல்ல கலர் கொடுக்கும். கடைசியாக உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். இந்த வெங்காயத்து கூட ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா மல்லித்தழை சேர்த்து வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வதங்கிடுச்சு பாருங்கள். இந்த அளவுக்கு பொன்னிறமாக வதங்கின உடனே இது கூட நம்ம அரைச்சி வச்சுருந்த இஞ்சி பூண்டு சாந்து சேர்த்துக்கணும். முக்கியமாக சிலிண்டரில் செய்யும் போது இஞ்சி பூண்டு சாந்து சேர்த்த உடனே நமக்கு தீச்சல் பிடிக்கிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. அதனால் கூடவே உடனே அதுக்கு தேவையான உப்பு, அந்த எலுமிச்சை பழம் சாறு, அந்த தயிர் நீங்கள் சேர்த்திங்கன்னா சீக்கிரமாக தீச்சல் பிடிக்காது. அது மட்டும் இல்லாமல் எப்போவுமே கேஸ் அடுப்பு சிலிண்டரில் செய்யும் போது நீங்கள் அந்த இஞ்சி பூண்டு சேர்த்த உடனே அனலை கொஞ்சம் கம்மி படுத்திருங்க. ஏன்னா உங்களுக்கு என்னதான் நீங்கள் இந்த தயிர், எலுமிச்சை சாறு, உப்பு சேர்த்தாலுமே அங்கே பாருங்கள், உங்களுக்கு வதக்கும் போது தெரியும் அடியில் கருப்பாக சீக்கிரமாக பிடிக்கும். தீச்சல் பிடிக்க விடாதீங்க. அந்த மாதிரி அனல் கொஞ்சம் ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு நீங்கள் தயிரெல்லாம் சேர்த்து நல்லா வதக்குங்க. அந்த எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் வதக்குங்க. இந்த பிரியாணிக்கு நம்ம என்ன செய்முறை செய்கிறோமோ சேம் மெத்தடு தான், எந்த மாற்றமும் கிடையாது. முன்னாடி துவரம்பருப்பு, கத்திரிக்காய், அந்த ஆட்டுத்தலை, கருவேப்பிலை, பச்சை மிளகாய், மஞ்சத்தூள் சேர்த்து நல்லா குழைய வச்சு நம்ம இறக்கி வச்சாச்சு. இப்போது தனியாக தாளிப்பு எண்ணெய் ஊற்றி பச்சை மிளகாய், கருவேப்பிலை, வெங்காயம், மஞ்சத்தூள், புதினா கொத்தமல்லி தழை, இஞ்சி பூண்டு சாந்து சேர்த்து நல்லா வதக்குறோம். அந்த சாந்து நல்லா வதங்கின உடனே தக்காளி நம்ம எடுத்து வச்சிருந்த தக்காளியை சேர்த்து இந்த தக்காளி நல்லா வதக்கி எண்ணெய் பிரிகிற அளவுக்கு வதக்கி எடுத்துக்கணும். சாம்பாரில் வெங்காயம் தக்காளியெல்லாம் தெரியக்கூடாது. நல்லா பொறுமையான அனல் வச்சு நல்லா மசிச்சு குழைய நல்லா வதக்கிக்குங்க. இந்த இடத்துலையே நம்ம வெட்டி வச்சிருந்த உருளைக்கிழங்கை சேர்த்துக்கணும். நான் சொன்னேன் இல்லையா, நிறைய பேர் உருளைக்கிழங்கு சீக்கிரம் வெந்துரும்னு சொல்லிட்டு துவரம்பருப்பு அந்த வேக வச்சு துவரம்பருப்பை ஊற்றிட்டா பறக்க சேர்த்துப்பாங்க. அப்படி சேர்த்து ரொம்ப நேரம் கொதிக்க வச்சாலும் வெந்துடும். ஆனால் இந்த மசாலா கூட நம்ம இந்த கிழங்கு சேர்த்து வேக வைக்கும் போது கிழங்கு உள்ள வரைக்குமே நமக்கு அந்த மசாலா டேஸ்ட்டு, காரம், உப்பு சூப்பராக இருக்கும். சாப்பிட்றதுக்கு நல்ல கிழங்கு நல்லா ஜூஸியாக உடைச்சி சாப்பிட்ற மாதிரி இருக்கும். இங்கே பாருங்கள், இந்த சாந்தும் கிழங்கும் நல்லா இங்கே இந்த இடத்துல ஒன்றா வேகுது. இந்த இடத்துல நம்ம தனியாக வேக வச்சுருந்த அந்த துவரம் பருப்பு, அந்த துவரம் பருப்பு வேக வேக பாருங்களேன் எவ்வளோ கெட்டியாகிடுச்சு. இதே மாதிரி தான் சாம்பார் கடைசியாகவும் ஆற ஆற கெட்டியாகும். அதனால் கொஞ்சம் தலை தலைன்னு தண்ணி வைக்கணும். நான் உங்களுக்கு அப்போ காமிக்கிறேன். இப்போது நம்ம இந்த தக்காளி சேர்த்து உருளைக்கிழங்கு சேர்த்து நல்லா வதக்கி வேக வச்சுருந்த அந்த துவரம் பருப்பை எடுத்து இது கூட சேர்த்துட்டோம். சேர்த்து இப்போ நான் வட்டா உள்ளே காமிக்கிறேன் பாருங்களேன், தீச்சலே இல்லை பாருங்கள். அங்கே நீங்கள் நிறைய அந்த அப்புறம் பக்கத்துலேயே இருக்கணும். துவரம் பருப்பு வேகும் போது கண்டிப்பாக ஒரு நபர் பக்கத்துலேயே இருந்து அடிக்கடி கிளறி விடணும். ஏன்னா அது கொழுகொழுப்பு தன்மை ஆகும்போது சடனாக தீச்சல் பிடிச்சி உங்களுக்கு தீச்சல் ஸ்மெல் வந்துடும். அப்புறம் தீச்சல் பிடிச்சிருச்சு என்ன செய்யலாம் அப்படின்னா அதுக்கு ஒரு சான்சஸ் இருக்குது. உங்களுக்கு நல்லா தீச்சல் பிடிச்சிருச்சுன்னா அப்படியே கிளறாமல் இன்னொரு வட்டாவுக்கு எடுத்து ஊற்றி மாற்றிக்குங்க. நீங்கள் கிளறிட்டிங்கன்னா அந்த தீச்சல் வாசனை வந்துருச்சுன்னா உங்களுக்கு எந்த டேஸ்ட்டும் தெரியாது, எந்த வாசனையும் தெரியாது. இந்த துவரம்பருப்பு வேக வச்சதை நம்ம ஊற்றின பிறகு அந்த புளி தண்ணி இந்த இடத்துல தான் ஊற்றிக்கணும். நான் பாதி அளவுக்கு ஊற்றி உப்பு காரம் புளிப்பெல்லாம் பார்த்து தேவைன்னா சேர்த்துப்பேன். அப்புறம் நமக்கு ஆச்சி குழம்பு மிளகாய்த்தூள், நீங்கள் வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம்.
ஒரு 1/4 கிலோ அளவுக்கு நான் சேர்த்துட்டு இப்போ தேவையான மசாலா என்ன நான் காமிக்கிறேன்னு பாருங்கள். தால்ச்சா சாம்பாருக்கு மட்டன் சேர்த்துக்குங்க. ஏன்னா இதில் நம்ம ஆட்டு தலை சேர்த்துருக்கோம் இல்லையா, அதோட டேஸ்ட் இன்னும் நமக்கு அதிகப்படுத்தி கொடுக்கும். மட்டன் மசாலா, கரம் மசாலா, மல்லித்தூள், ஜீரகத்தூள், நமக்கு இதெல்லாம் சேர்த்து நமக்கு அந்த உங்களுக்கு தேவையான அளவெல்லாம் டிஸ்பிளேல கொடுத்தாடுறேன். அந்த அளவுக்கு இந்த மசாலா சேர்த்து நல்லா கிளறி விடணும். இந்த மசாலா நீங்கள் கொட்டும் போது ஒரே இடத்துல கொட்டிட்டிங்கன்னா உங்களுக்கு கெட்டி கெட்டியாக அப்படியே இருந்துடும். அது கடைசி வரைக்கும் உடையாமல் இருக்கும், மசாலா வாசனை வரும். நல்லா தூவுன மாதிரி எல்லா பக்கமும் தூவி நல்லா கிளறி விடுங்க. இப்போ கொஞ்சமாக நெய் சேர்த்துட்டு கடைசியாக இறக்கும் போது பாதி நெய் சேர்த்துக்குங்க. நீங்கள் அந்த நான் சொல்லுவேன் இல்லையா, அந்த சிக்கன் கிரேவிக்கு அதுமாரி பக்குவம் பார்த்துட்டு அளவு தான் தண்ணி ஊற்றணும். அதாவது முன்னாடியே தண்ணியை ஊற்றிடக்கூடாது. நீங்கள் நல்லா கிளறி விட்டு அள்ளி தூக்கி ஊற்றி பார்த்துட்டு இந்த மாதிரி இருக்கணும். தண்ணி ஊற்றின பிறகு ரொம்பவும் தண்ணியாக இருக்கக்கூடாது, ரொம்பவும் கெட்டியாகவும் இருக்கக்கூடாது. ஏன்னா தால்ச்சா சாம்பார் செஞ்சு முடித்து ஆறும் போது நமக்கு கெட்டியாகிட்டே இருக்கும். துவரம்பருப்போட தன்மை அப்படி இருக்கும். நம்மளுக்கு எல்லாமே சேர்த்து நல்லா கொதிக்க வச்சு இப்போ கொஞ்சம் நெய் சேர்த்துட்டேன். கடைசியாக நமக்கு எல்லாம் கொதிச்சிச்சு, மசாலா வாசனை போயிடுச்சு, சாம்பார் நமக்கு நல்லா டேஸ்ட்டு வந்துடுச்சு. கடைசியாக இறக்குற 2-3 நிமிஷத்துக்கு முன்னாடி நம்ம வெட்டி வச்சுருந்த மாங்காயை சேர்த்து கொஞ்ச நேரம் கொதிக்க விட்டு நம்ம இறக்கி வச்சிடணும். கடைசியாக நம்ம எல்லாம் மாங்காவும் சேர்த்து முடிஞ்ச பிறகு கொஞ்சமாக புதினா மல்லித்தழை மேலே சேர்த்துட்டு நம்ம சாம்பாரை இறக்கி கீழே வச்சிடலாம். இவ்வளோ தாங்க தால்ச்சா சாம்பார். நமக்கு அந்த சின்னதாக பபிள்ஸ் பபிள்ஸாக அந்த ஹீட்டு சீக்கிரம் துவரம்பருப்பு ஹீட்டு குறையாது, அப்படியே கொதிச்சிக்கிட்டே இருக்கும். எவ்வளோ கலர் பாருங்கள். இந்த கலரு அந்த குழம்பு மிளகாய் தூளும் மஞ்சத்தூளும் சேர்ந்து வந்த கலரு சூப்பர் பார்க்க நல்லாயிருக்கு. எண்ணெய் அதே மாதிரி அதிகமாக ஊற்றாதீங்க. ஏன்னா இது நம்ம தால்ச்சா சோறு, அதாவது நெய் சோறு நமக்கு புலவு கூட தான் ஊற்றி சாப்பிடுவோம். அதில் கொஞ்சம் அதிகமாக நெய் எண்ணெய் இருக்கும். இதில் நமக்கு கரெக்டாக வச்சா தான் ரெண்டும் ஊற்றி சாப்பிடும்போது சாப்பிட டேஸ்ட்டாக இருக்கும். இங்கே ஒரு தம்பியை சாப்பிட்டு பார்க்க சொன்னேன். சாப்பிட்ட உடனே சூப்பர்ண்ணா அப்படின்னு சொல்லி சொன்னால், இன்னும் கொஞ்சம் போட்டு நான் சாப்பிட்றேன் அப்படின்னு சொல்லி சொன்னால், சூப்பராக இருக்குண்ணான்னு சொன்னான். என்ன தான் நாங்கள் சாப்பிட்டு பார்த்து சூப்பராக இருக்குன்னு சொன்னாலும் நீங்கள் செஞ்சு நல்லா இருக்குன்னு சொல்கிறதுனால எங்களுக்கு அந்த சந்தோஷமே இருக்குது. எங்கள் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த மாதிரி செய்முறையில் ஃபிசிக்கலான ஒர்க்கில் இந்த சாம்பார் வச்சு சாப்பிட்டு பாருங்கள். நீங்கள் ஃபங்க்ஷனுக்கு அடிக்கடிக்கு கொஞ்சம் கொஞ்சமாக செஞ்சு சாப்பிடுவீங்க. இதில் ஒரே ஒரு மாற்றம், நம்ம கத்திரிக்காயை எண்ணெயில் வதக்காமல் போட்டிருக்கோம். அந்த மாதிரி நீங்கள் செய்யணும்னா இந்த மாதிரி துவரம்பருப்பு கூட போட்டு வேக வைங்க. சாம்பார் ரொம்ப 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 சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக எங்கள் வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். ரொம்ப நன்றி.